அறிவோம். அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். பகவத்கீதையினுடைய தன்னை பற்றிய ஞானத்தை இதில் கூறுகின்றார். பகவானே இதில் ஆரம்பித்தார். என்னை பற்றிய ஞானத்தை நான் உனக்கு கூறப்போகின்றேன் சொன்னார். அதை நீ முழுமையாக நீ முழுமையாக நீ அறிந்து கொள்ள வேண்டும். என்னை பற்றிய ஞானத்தை நீ அறிந்தால் அதற்கு மேல் ஒன்றும் நீ இதற்கு மேல் ஒன்றும் நீ அறிய தேவையில்லை என்று பகவான் இந்த அத்தியாயத்தில் கூறி இந்த ஞானத்தினுடைய தன்மையை கூறினார். இப்படிப்பட்ட என்னை பற்றிய ஞானத்தை, அதாவது ஆறாவது அத்தியாயத்தில் அந்தக்கரண சுத்தியுடன் என் மீது பக்தியுடையவனாக என்னை பற்றியே நீ நினைத்து கொண்டு நீ தியானத்தில் ஈடுபட்டால் என்னை நீ அடைவாய் என்று கூறிய பகவான், என்னை பற்றி நீ தியானத்தில் ஈடுபட வேண்டுமென்றால் என்னை பற்றிய நீ அறிவை அடைய வேண்டும் அல்லவா? ஆகையினால என்னை பற்றிய அறிவை நான் கூறுகின்றேன் அப்படின்னு இந்த இடத்துல ஆரம்பிக்கிறார். அதாவது ஞானம் விஞ்ஞானம் என்று இதுக்கு பெயர். ஞானம்னா அறிவு, விஞ்ஞானம்னா அறிவில் ஆராய்ச்சி செய்து அதில் நிலைத்து இருத்தல். இந்த இடத்துல எதை பற்றிய அறிவு என்றால் பகவான் அல்லது ஈஸ்வரன் அல்லது தன்னை பற்றிய அறிவு. பகவான் அல்லது ஈஸ்வரன் அல்லது தன்னை பற்றிய அறிவு.
நான் கூறப்போகின்றேன். என்னை பற்றின ஈஸ்வரனை பற்றிய அறிவு. ஈஸ்வரனை பற்றிய அறிவுன்னா நான் முதல்ல விதை போட்டேன். ஈஸ்வரன்னா நம்முடைய மனசுல என்ன வரணும்? இரண்டு சுரூபத்தை வருகின்ற ஸ்லோகம் பூரா அதுதான் வருகின்றது. இரண்டு சுரூபம், ஈஸ்வரனானவன் இரண்டு சுரூபம். ஒன்று மாயா, இனி ஒன்று பிரம்ம தத்துவம். சேதன சுரூபம், அச்சேதன சுரூபம், அறிவு சுரூபம், ஜட சுரூபம். அல்லது ஈஸ்வரன் சச்சிதானந்த சுரூபம் அன்று மாயா சுரூபம். இந்த இந்த அறிவுதான் உனக்கு மோட்சத்தை கொடுக்கும் சொல்லி பகவான் இந்த அறிவை புகழ்றார். ஆயிரத்தில் ஒருவர்தான் இந்த அறிவை அடைய முயற்சி செய்கிறார்கள். அவர்களுள் சித்தர்கள். யாரெல்லாம் முயற்சி செய்கிறார்களோ அவர்கள் சித்தர்கள். இந்த ஞானத்தை அடைவதற்கு யாரெல்லாம் முயற்சி செய்கிறார்களோ அவர்கள் சித்தர்கள். எப்படி பணம் கட்டினோடனே பிஏ எம்பிபிஎஸ்ன்னு போட்டுக்கிறோம்ல, வக்கீல் அப்படின்னா என்ன அர்த்தம்? வருங்கால வக்கீல் அல்லது வக்கீலுக்கு படித்து கொண்டிருப்பவர்களே வக்கீல்னே. எம்பிபிஎஸ் படித்து கொண்டிருப்பவர்களே டாக்டர்னு சொல்லுவது போல இந்த ஆத்ம ஞானத்தை விசாரம் செய்து கொண்டிருப்பவர்கள் சித்தர்கள். ஏனெனில் அவர்கள் சித்தியை அடையப் போகிறவர்கள் சொல்றார். எந்த சித்தியை? ஞானத்தை, ஞான ஞானத்தை. அதனால் அந்த சாதாரண முயற்சி செய்யும் அப்படி அடையப் போகிறவர்களை முயற்சி செய்பவர்கள் வந்து யாரோ ஒருவர்தான் என்னை உள்ளபடி அறிகிறார்கள் சொல்றார். யாரோ ஒருத்தர்தே என்னை உள்ளபடி அடைகிறார்கள் அப்படின்னு சொல்லிய பகவான் எனக்கு இந்த மாயா தத்துவத்திற்கு அபரா பிரகிருதி என்று பெயர். அந்த பிரம்ம தத்துவத்திற்கு பரா பிரகிருதி என்று பெயர். அந்த மாயா பிரகிருதி, பரா பிரகிருதி, அபரா பிரகிருதி என்று நம்ம பார்த்துக்கணும். இந்த பிரகிருத்தினா எது படைக்கப்பட்டதோ, எது சிருஷ்டிக்கப்பட்டதோ அது பிரகிருதி என்று பெயர். ஒரு வழியின் ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு விதமான கருத்துக்களை ஒரு விதமான முறையில் இதில் விளக்குவது வழக்கம். அது இந்த இடத்துல பகவான் இந்த பிரகிருதியை இரண்டாக பிரிக்கிறார். நம்ம ஏற்கனவே நம்ம ஐந்தாவது சுலோகத்தில் பகவான் சொல்றார், இந்த உலகமானது என்னால் படைக்கப்பட்டது, எட்டு விதமாக இந்த உலகம் என்னால் படைக்கப்பட்டது சொல்றார். எட்டு விதமாக இந்த உலகம் என்னால் படைக்கப்பட்டது.
என்ன? ஐந்து பஞ்சபூதங்கள், மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் சொல்றார். மனம், புத்தி, சித்தம் இல்லை, ஈகோ. இந்த மனமானது என்னால் படைக்கப்பட்டது. எது? இந்த ஐந்து சூட்சும பூதமும் ஸ்தூல பூதமும் அகங்கார மனம் எதிலிருந்து வந்தது? அகங்காரத்திலிருந்து வந்தது. இந்த புத்தி மகத் என்ற தத்துவத்திலிருந்து வந்தது. அகங்காரம் எதிலிருந்து வந்தது? அவ்வியக்தத்தோடு கூடிய இந்த அகங்காரமானது வந்தது. எப்படி ஏதாவது பாலில் விஷம் கலந்தால் அந்த பாலவே விஷம் என்பது போல இந்த அவ்வியக்தத்தோடு கூடிய அகங்காரத்தை நாம் அகங்காரம் என்று நாம் கூறுகின்றோம். இந்த அகங்காரமானது வந்தது. இவ்விதமாக எட்டு விதமாக வந்ததாக நீ அறிந்து கொள் என்று பகவான் கூறினார். இப்படி ஒவ்வொரு உபனிஷத்துலையும் ஒவ்வொரு ஒரு விதமான படைப்பை கூறும். இந்த இடத்துல பகவான் வந்து பராபிரகிருதி அபரா பிரகிருதி என்ற படைப்பை இந்த இடத்துல கூறுறார். நம்ம ஐந்தாவது ஸ்லோகத்தில் சென்ற வகுப்புல பார்த்தோம். இந்த பிரகிருதி அபரா பிரகிருதி என்றும் இதற்கு வேறுபட்டு மேலானது அழியாதது பராபிரகிருதி என்றும் நீ அறிந்து கொள். எது இந்த அபரா பிரகிருதியை, அதாவது இந்த ஐந்து எட்டு விதமான தத்துவங்களை, அதாவது இந்த உலகத்தை எது தாங்குகின்றதோ, எந்த உயிருள்ளமான எது தாங்குகின்றதோ அது இந்த உலகம், அது பராவித்யா என்று நீ அறிந்து கொள் என்று பகவான் கூறினார். இந்த மாயையானது தாழ்ந்தது, இந்த மாயையானது சம்சாரத்தை கொடுக்கக்கூடியது, இந்த மாயையானது மித்யா என்று பகவான் கூறி இவை அனைத்திற்கும் இந்த பிரகிருதி என்னை தவிர வேறு ஒன்றும் இல்லை, இந்த பிரகிருதி என்னை தவிர வேறு ஒன்றும் இல்லை, எல்லாம் என்னிடமிருந்தான் வந்தது, அனைத்திற்கும் நான் தான் காரணம் என்று பகவான் கூறினார். காரணம்னாலே நிமித்த காரணம், உபாதான காரணம். உபாதான காரணம்னா சிருஷ்டி ஸ்திதி லய காரணம் நான் தான் அப்படிங்கிறார். எந்த ஒரு பொருள் படைக்கப்பட வேண்டுமென்றால் இரண்டு காரணம் சொல்லுவாங்க. உபாதான காரணம், மூலப்பொருள் எதுவோ அது உபாதான காரணம். மூலப்பொருளை உற்பத்திக்கு காரணமாக யார் மூலப்பொருளை உருவாக்குகிறார்களோ சிருஷ்டி காரணம் மாத்திரம் நிமித்த காரணம். சிருஷ்டினா படைப்புக்கு காரணமாக மட்டும் இருக்கக்கூடியது நிமித்த காரணம். ஒரு படைப்பிற்கு மூல காரணமாக இருக்கக்கூடிய உபாதான காரணம். பானை படைக்கப்பட்டது. பானைக்கு எது மூலப்பொருள்? மூலப்பொருள்னா பானை எதிலிருந்து வந்தது? மண்ணினால செய்யப்பட்ட பானைன்னு சொல்லுவாங்க. பானை தங்கத்தினால செஞ்சிருக்கலாம், அல்லது பிளாஸ்டிக்னால செஞ்சிருக்கலாம், அது ஒன்று சொல்லுவாங்க. அது மாதிரி மண்ணினால் செய்யப்பட்ட பானை எதிலிருந்து வந்தது? அது பானைக்கு மூலப்பொருள் என்ன? மண். அப்ப பானைக்கு உபாதான காரணம் மூலப்பொருள் மண். சிருஷ்டி ஸ்திதி லய காரணம். பானை எதிலிருந்து உற்பத்தி ஆகிறது? மண். எதில் நிலை பெற்று இருக்கின்றது? மண். எதிலே தாங்குகின்றி நிற்கின்றது? மண். கடைசியில் எதுவாக பானை உடைச்சா எதுவாகிறது? மண். அப்ப சிருஷ்டி ஸ்திதி லய காரணம் மண். இது இந்த பானையை வச்சுக்கிட்டு இந்த உலகத்துக்கு போவோம். இந்த உலகமானது உபாதான காரணம். யாரு? பகவான். சிருஷ்டி ஸ்திதி லய காரணம் பகவான். மூலப்பொருள் என்ன? மாயா. மாயாதான் இந்த மூலப்பொருள். படைத்து காத்து எந்த பொருள் தோன்றி அதிலேயே இருந்து அதிலேயே மறைகின்றதோ, அதனால் இந்த மாயை இடமிருந்து இந்த உலகமானது தோன்றியிருக்கின்றது. சிருஷ்டி இதனை எதிலே தாங்கி இருக்கின்ற ஏதம் தாரியதே ஜகத்து ஏத யோனினி பூதானி அடுத்து அந்த உலகத்தை எது தாங்குகின்றதோ அது நான். எது தாங்குகின்றது? எதில் இருக்கின்றது? மாயாவினுடைய முக்குணங்களினால் இருக்கின்றது. கடைசியில் என்ன ஆகின்றது? பிரளயத்துல இந்த மாயையே இதில் மாயாவியாகவே இது மாயையிடமே சென்று விடுகின்றது, மாயையிலேயே ஒடுங்கு விடுகின்றது. அதே உலகம், உலகம்னா உலகத்தில் உள்ள உயிர்கள், இந்த உலகமே ஒடுங்கும் பொழுது அது ஆகின்றது. இயற்கையில் ஒடுக்கம் அக்னியில் ஒடுங்கும், நீர் நிலைகளில் ஒடுங்கும், காற்றில் ஒடுங்கும், புயலில் ஒடுங்கும், புயலடித்து ஒடுங்கும். வயநாடு நீரில் ஒடுக்கம், அக்னி எரித்தல், பயிராய் எரிஞ்சிடுறாங்க, எரித்தல், ஆக்சிடென்ட் பூமியில் ஒடுக்கம், லயகாரணம், இறத்தல் பூமியில் ஒடுக்கம். சகல பூதங்களும் கும் படைப்புக்கும் இருப்புக்கும் அழிவுக்கும் நானே காரணம். அதனே பதிமூணாவது தேதி விஸ்வரூப தரிசனத்தை காட்டுவார்.
நாக்கையும் பல்லையும் வாயையும் நீட்டி எல்லா உயிர்களும் உள்ளே செல்லும். அது லயகாரணத்தை குறிக்கின்றது. எல்லா உயிர்களுடைய படைப்பும் என்னிடம் என்னிடம் இருந்துதான் வந்தது. இது உபாதான காரணம். நிமித்த காரணம் சிருஷ்டி படைப்புக்கு மட்டும் காரணம். பானைக்கு பானையை யார் படைத்தது? பானையே ஹிம்செல்ஃப் not, மண்ணே பானையாக உருவாகாது. அதை ஒருவன் இயக்கி படைக்க வேண்டும். அதை எடுத்து ஒரு உருவம், ஒரு நாமத்தை படைக்க வேண்டும். அது மாதிரி இந்த உலகமானது அதுவாக தோன்றவில்லை. காலையில் தோன்றி இரவில் மறைகின்றது சூரியன், இரவில் தோன்றி இரவில் தோன்றுகின்றது சந்திரன். கடல் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு இருக்கின்றது. ஒரு ஆறு அடி பொங்குனா போதும், உலகமே அழிந்து விடும் என்று கூறுகிறார்கள். பகல் இரவு வருகின்றது. பகலே இருந்தா உலகம் இயக்காது, எல்லாத்துக்கும் பைத்தியம் பிடிச்சிரும். இரவே இருந்தா உலகம் இயங்காது. அது மாதிரி இந்த உலகத்துல சர்வத் யோனினி பூதானி, எல்லா பூதங்களிலும் உயர்ந்த பூதமாகிய நம்ம மனித பிறவியை பெற்றிருக்கோம். அது மட்டுமல்ல, not special சைல்டாக நம்ம பிறக்கலை. கீழ்ப்பாக்கத்திலேயோ அல்லது தயானந்த சாமியுடைய இது ஸ்ரீ பெரும்புதூரில் இருக்குது, கிருபா நிலையம்னு சொல்லுவாங்க, கிருபா ஹோம் அப்படிம்பாங்க. அங்கே அந்த வளர்ச்சி இல்லாத பிள்ளையெல்லாம் அங்கே முப்பத்தஞ்சு பேரை வைத்து கொண்டு சர்வீஸ் பண்ணுறோம் நம்ம தயானந்த சாமியுடைய ஒரு இதில். அங்கே போய் பார்த்தா நம்மளை பற்றி தெரியும், என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோம் என்று தெரியாமல் இருக்கும். என்ன பிறவிங்கிறது நமக்கு, நம்ம எதுக்கு வந்திருக்கோம் லட்சியமே என்ன தெரியாமல் இருக்கும். பிறந்த அப்பா அம்மாவே தெரிய, சாப்பிடக்கூட எப்படி சாப்பிடுங்கிறது கை வராது, கால் வராமல் மனசு உடைஞ்சு மனசு லெவலில் பாதிக்கப்பட்டு உடல் லெவலில் இயக்கம் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். ஆகையினால் நமக்கு அந்த ஏதோ ஈஸ்வர கிருபையில அந்த மோட்சத்தை அடையக்கூடிய சிந்தனையை மனிதன் ஆண்டவன் நமக்கு கொடுத்திருக்கின்றான். அந்த சிந்தனையை நம்ம நன்கு பயன்படுத்தி கொண்டு இதாண்டா சாக்குன்னு நம்ம மோட்சத்தை அடையணும். அந்த பிறவி அதை விட மேலான பிறவி ஆண்டவன் கிருபையில மனிதனாக பிறந்தாலும் அனைத்தும் இயங்கக்கூடிய பிறவியாக இருக்கின்றது. இயங்காமல் இருக்கக்கூடிய பிறவிகளும் நாம் பார்க்கின்றோம். அது மட்டுமல்ல, நன்றாக இயக்கியும் மனித மிருகங்களை விட ஒருபடி மேலே இருக்கின்ற மனிதர்களையும் நாம் பார்க்கின்றோம். மிருகங்கள் மாதிரிதான் அவங்களுடைய செய்கைகள் குணங்கள் இருக்கும். மிருகங்கள் மாதிரிதான் கறி ஆட்டுக்கறி எல்லாத்தையும் சாப்பிடுவாங்க. மிருகங்கள் மாதிரிதான் சுயநலமாக இருப்பார்கள். அவர்கள்லாம் மிருகங்களா போன பிறவில மிருகங்களா இருந்து அதற்கு மேலே சும்மா ஒரு படி மனிதனாக வந்திருக்காங்க. மனி பிறவி மனித பிறவி, குணங்கள் மிருக குணம். அப்படி இல்லாமல் நன்கு சிந்தனை செய்யக்கூடிய அறிவாற்றல் மிகுந்த சத்துவ குணத்தில் நாம் பிறந்திருக்கின்றோம். சத்துவ குணத்தில் நாம் பொறுமையாக இருக்கணும், அறிவை கேட்கணும், சேவை செய்யணும். இயக்கத்தில் நாம் இருக்கின்றோம். மனித பிறவியாக இருந்தாலும் இயக்கம் வேறுபாடாக இருந்தால் அது நம்ம அடைய முடியாது. அதனால் இந்த சர்வ எல்லாமே இறைவனுடைய படைப்பு தான். இப்பிறவி தப்பினால் எப்பிறவி வந்து வாய்க்குமோ. அது இந்த சர்வாணி துபதாரைய, இந்த உலகத்துக்கு அனைத்து படைப்பிற்கும் உபாதான காரணமாகவும் நிமித்த காரணமாகவும் நானே இருக்கின்றேன். என்னிடமே இந்த சகல ஜீவராசிகளும் இருக்கின்றன என்று பகவான் கூறுகின்றார். எப்பொழுதெல்லாம் நானே இந்த உலகத்தை படைத்தேன், நானே இந்த உலகத்தில் இருக்கின்றேன் என்று கூறுகிறார்களோ அப்பொழுது பகவான் தன்னை மாயா தத்துவமாக கூறுகின்றார். ஈஸ்வரா, நாராயணா, முருகா, வேலவா, சக்தி, விஷ்ணு, சிவன் நம்ம என்ன சொல்றோம்? மாயையுடன் கூடிய பிரம்மத்துக்கு முப்பத்தி முக்கோடி தேவர்களுடைய பெயர்களாக வழிபடும் பொழுது மாயையுடன் கூடிய சத்திய சச்சிதானந்த சொரூபத்தை முருகனாக, பிரம்மனாக, விஷ்ணுவாக, காளியாக, மாரியாக நாம் வழிபடுகின்றோம். எது? சச்சிதானந்த சுரூபத்தை.